சிவாய நம. சிவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவ சிவா சிவா. இன்னைக்கு நேற்று போல திருமந்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பதிவை வந்து நம்ம ஆழ்ந்து பார்க்கலாம். முதலாம் தந்திரம் சர்வ சிருஷ்டி அப்படிங்கிற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை வந்து பார்க்கலாம். மிக ஆழ்ந்த உன்னத தத்துவத்தை கொண்ட இந்த மந்திரமானது இந்த இந்த புவனம் தொடங்கி சிவத்தின் நிலை வரைக்கும் மிக அழகாக வந்து கூறப்படுகிறது. அந்த மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, புவனம் படைப்பான் ஒருவன் ஒருத்தி, புவனம் படைப்பார்க்கு புத்திரர் ஐவர், புவனம் படைப்பானும் பூமிசை தானும், புவனம் படைப்பானான புண்ணியன் தானே அப்படின்னு சொல்லி அழகா சொல்றாரு. இங்க புவனம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வெளிப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா உலகம் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? இந்த புவனம் அப்படிங்கிறது இந்த உலகம், அண்ட சராசரங்கள் இப்படி நிறைந்ததை வந்து புவனம் என்று சொல்கிறார்கள். ஆனா புவனம்ங்கிற தன்மை இங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா சகலமான இயக்கங்கள் அனைத்தையும் கூறப்படுகிறது புவனம். சகலமான இயக்கங்கள் அப்படி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா கண்களுக்கு அறிந்தும் கண்களுக்கு அறியாததும் உணர்ந்தும் உணரக்கூடாத உணர முடியாத தன்மையும் கொண்டதுதான் இந்த புவனம்ங்கிற தன்மை. இப்படிப்பட்ட உருவமாகவும் அருவமாகவும் அருவுருவமாகவும் இருக்கக்கூடிய இந்த புவனத்தை படைத்தது ஒருவனும் ஒருத்தி அப்படின்னு சொல்லி சொல்றார். அந்த ஒருவனும் ஒருத்தி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜீவனும் சக்தியும் அர்த்தம். அப்ப சிவம் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவமானது சகலத்துள் நிறைந்துள்ளது, சகலமும் சிவத்துள் ஐக்கியமாய் உள்ளது. அப்ப சிவ சீவன் சிவ சிவத்தின் தன்மை அன்றி வேற எந்த ஒரு நிகழ்வும் உண்டாவதில்லை. அப்படிப்பட்ட நிகழ்வில் இந்த ஜீவன் சிவத்தின் பிரதிபிம்பமான ஜீவன் தன்னுள் இருந்த ஆற்றலின் மூலியம் மூலமாக இணைந்து ஆற்றலும் சிவத்தின் தன்மையை கொண்ட ஜீவனும் இணைந்து இந்த உலகத்தை, அதாவது சகலமான அனைத்தையும் சிருஷ்டி சிருஷ்டித்தது அப்படிங்கிற ஒரு தன்மையை வந்து மிக அழகா கூறுகிறார் திருமூல நாயனார். இன்னும் அடுத்த வரியில வந்து பாத்தீங்கன்னா புவனம் படைப்பார்க்கு புத்திரர் ஐவர் அப்படின்னு சொல்றார். அப்போ ஜீவனும் சக்தியும் இணைந்த பொழுது அவர்களுக்கு தோன்றிய புத்திரர்கள் ஐவர் அப்படின்னு சொல்லி கூறுகிறார். அப்ப அந்த ஐவருங்கிறது யாரு? ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்கள் நிறைந்துள்ள தன்மை எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மனம்ங்கிற தன்மை. ஆக ஜீவனும் சக்தியும் இணைந்த பொழுது மனம் என்ற தன்மை உண்டானது. மனம் என்ற தன்மையில் நிலைத்துள்ள அந்த ஐம்பொருள்கள் மூலமாகவே அனைத்தும் உண்டாக்கப்பட்டது. அனைத்து சகலமான சிருஷ்டிகளும் சகலமான ரூபங்களும் அந்த ஐம்புலன்களினால் தோற்றுவிக்கது தோற்றுவிக்கப்பட்டது என்று மறைப்பொருளாக கூறுகிறார் திருமூல நாயனார். இனி அடுத்த வரியில் என்ன சொல்றாருன்னா, புவனம் படைப்பானும் பூமிசை தானும், புவனம் படைப்பானும் பூமிசை தானும் அப்படின்னா என்னன்னா, புவனம் படைப்பானும் அப்படிங்கிற அர்த்தம் எதை சொல்லுது அப்படிங்கிறது ஜீவனும் சக்தியும் சொல்லுது. ஆனா இந்த இரண்டையும் படைத்த ஒன்று எதுன்னு கேட்டீங்கன்னா சிவங்கிற தன்மை. அந்த சிவங்கிற தன்மையோடு தானும் இந்த பூமிசை அப்படிங்கிறது இந்த பூ உலகில் உள்ள தானும். அப்ப இந்த பூமிசை அப்புறம் இந்த பூலோகம் அப்படிங்கிற தன்மை எது சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா மனம்ங்கிற தன்மை. அதாவது புவனம் படைப்பானும் இறைவனும் பூமிசை தானும் மனம் என்ற தன்மையில் தானும் புவனம் படைப்பானான புண்ணியந்தானே. அப்பொழுது இறைவனோடு மனமும் இணைந்த பொழுது புண்ணியன் தானே அப்படிங்கிறார். அப்போ இறைவனின் தன்மையோடு மனமும் சிவத்துள் ஐக்கியமாகும் பொழுது அவன் புண்ணியமாய் நிலைக்கின்றான் என்று திருமூலர் மிக அழகாக கூறுகிறார். என்ன ஒரு அற்புதமான இந்த பாடலில் உள்ள சூட்சம விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எளிதில் அறியக்கூடியதாக இருந்தாலும் மெய்ப்பொருளின் தன்மை மிக சூ சூட்சமமான நிலையில் உட்பட்டிருக்கிறது. இந்த தன்மையை ஆழ்ந்து தனக்குள் உணரும் பொழுது இறைத்தன்மை தன்னுள் வெளிப்படும். இவ்வாறு வெளிப்படும் பொழுது அவன் புண்ணியனாகிறான். புண்ணியன் என்று இங்கு கூறப்படுகிறது எது என்று கேட்டால், சிவத்தோடு ஐக்கியமாகும் பொழுது சிவமாகிறார். அந்த சிவகதியில் நிலைக்கும் போது சிவநிலை பெற்று புண்ணியத்தன்மை பெறுகிறார், அதாவது பூர்ணத்தன்மை பெறுகிறார் என்று திருமூல நாயனார் மிக அழகாக இந்த மந்திரத்தின் மூலமாக நமக்கு எடுத்துரைக்கிறார். அந்த மந்திரத்தை மீண்டும் ஒரு முறை படிக்கிறேன், கேளுங்க. புவனம் படைப்பான் ஒருவன் ஒருத்தி, புவனம் படைப்பார்க்கு புத்திரர் ஐவர், புவனம் படைப்பானும் பூமிசை தானும், புவனம் படைப்பானான புண்ணியன் தானே. சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம. சிவ சிவா.